வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடந்தது. இதில் கானார்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் ஆ பத்மினி அளித்த மனுவில், கானார்பட்டி ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் நடைபெறும் முறைகேடுகளை விசாரித்து அரசு பணம் வீணடிப்பதை தடுக்க வேண்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதில் விவசாய சங்க தலைவர் ஆபிரகாம், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் ஒரு துணைத் தலைவராக கானார்பட்டி பணிபுரிகிறேன். அது அதில் வந்து நிறைய ஊழல்கள் நடக்கிறது.
சத்தமாக சொல்லு. யாரு செய்தா?
பொருள்களெல்லாம் விற்றுருக்காங்க, பஞ்சாயத்து பொருள்களெல்லாம். அதை என்னென்னு கேட்டால் அதுக்கு உடனே உன் பதவியை விட்டு நீக்கிடுவேன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. காட்டில் உள்ள மரங்களெல்லாம் வெட்டி அவங்க கடைக்கு இது பண்ணுறாங்க, அதையும் இது பண்ணுறாங்க. ரெண்டாவது மூணாவது பால்வாடி மக்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு தண்ணி கூட சரியானபடி கொடுக்காம, அந்த பிள்ளைகளை மூணு மாதம் தண்ணி கொடுக்காம, அதை என்னென்னு கேட்டால் உடனே நான் உன்னை பதவியை விட்டு தூக்கி இதை ராஜினாமா பண்ணிடுவேன்னு இருக்காங்க. க கடைசியில் ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து ஒரு கிராம சபை கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்து என்ன செஞ்சாங்க, தலைவரம்மா வந்து தலைமறைவாக இருந்திருந்தாங்க ஒரு பிரச்சனையில் தலைமறைவாக இருந்தாங்க.
போலீஸால் தேடப்பட்டாங்க.
அப்போ அவங்க தலைமறைவாக இருக்கல பிடிஓ வந்து எனக்கு என்ன சொன்னாங்க, நீங்கள் அந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து லெட்ரு கொடுத்துருந்தாங்க. அந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தினேன். அந்த கிராம சபை கூட்டத்தில் இவங்க வந்து எங்களுக்கு துப்புரவு பணியாளராக வேலைக்கு வரணும்னு சொல்லி இவங்க வந்திருந்தாங்க, கா துப்புரவு பணி காவலாளராக. அதுக்கு இவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம், திரு தீர்மானம் போட்டு பிபிஆர்சியில் தீர்மானம் போட்டு தான் அதை எடுத்து இவங்களை நிறு வேலைக்கு பணிபுரிய வச்சோம். அந்த வேலைக்கு பணிபுரிஞ்சது என்னுடைய தீர்மானம் இல்லாமல் அந்த தீர்மானம் செல்லாது அப்படின்னு சொல்லி உடனே இந்த பதினஞ்சு நாள் வேலை பார்த்த மக்களே வெளியே போக சொல்லின்னு அவங்க வெளியே அனுப்பிட்டாங்க. ரெண்டாவது, நம்ம தேசிய ஊரக வேலைவாய்ப்பில் அதிக சட்டத்திட்டங்கள் நடக்குது.
வெறும் செக்கில் கை
நிறைய பேர் தெரியாத அடுத்தவங்க வே வேலையே செய்யாத அட்டையை தூக்கி வேலையை போட்டு நிறைய அட்டைகளை பதிஞ்சு அப்படி இது பண்ணுறாங்க. தலைவி தான் இதுக்கு எல்லாமே இது. ரெண்டாவது, நூறு நாள் வேலை முடித்தவங்க திருப்பி நூறு நாள் அடுத்தவங்க அட்டையை போட்டு அவங்க வேலை பார்க்காங்க. அதுக்கும் அவங்க தலைவர் அனுமதிக்காங்க. அதெல்லாம் கேட்டால் நீங்கள் இதுக்கு பேசவே கூடாது.
துணைத் தலைவரை வெறும் செக்கில் கையெழுத்து போட சொல்கிறாங்க
நான் அதுக்கு மீறி எதுன்னா நான் ஒரு ரெண்டு செக்கில் வெறும் செக்கில் என்கிட்ட கையெழுத்து கிடையாது. அதை கேட்டதுக்கு தான் வெறும் செக்கில் எப்படி கையெழுத்து போட்டு கொடுக்கணும், நீங்கள் லஞ்சம் வாங்கணும்னு சொல்லி நான் உங்களை இது பண்ணிடுவேன், வேலையை விட்டு பணி நீக்கம் பண்ணிடுவேன்னு அஞ்சு மெம்பர்களுக்கும் காசை கொடுத்து என்ன வேலை பணி நீக்கம் பண்ணதுக்கு இது பண்ணியிருக்காங்க.
கலெக்டர் ஆஃபீஸுக்கு.
கலெக்டர் ஆஃபீஸுக்கு நான் வந்திருக்கேன் மனு கொடுக்கறதுக்காக. நான் எந்த ஒரு ஒரு ரூபா கூட தீ நான் வாங்கலைன்னு இருபது ரெண்டாம் தேதி நடந்த தீர்வு வந்து இது கிராம சபை கூட்டத்தில் நான் வந்து மக்கள்கிட்ட நான் சொன்னேன், எந்த ஒரு ரூபா கூட நான் வாங்கலைன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொன்னேன். ஆனால் மக்களுடைய கோரிக்கையை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து அதை ஏற்றுக்கிடாம உள்ளே போய் ஆஃபீஸில் உள்ளே உட்காந்துட்டு வெளியே வர மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோ ஒரு இது பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு ரூபா கூட வாங்கலைன்னு யாரை வச்சுனாலும் நான் நிரூபிக்கேன்.
அரங்கம்.
ஆனால் இவங்க வந்து அதை அவமதிச்சு உள்ளே போய் உட்காந்துட்டு அதை எடுத்துக்கிட மாட்டேன்ட்டாங்க தலைவர் அம்மா வந்து.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.